அனைவருக்கும் வணக்கம். கடவுளின் தேசமான கேரளாவில் குருவாயூர் நகரத்தில் குருவாயூர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில்னு சொல்லலாம். இங்கே குழந்தை கிருஷ்ணரை நாம் தரிசிக்கலாம். இந்த ஆலயம் 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று நம்பப்படுகின்றது. இந்த கிருஷ்ணர் விக்கிரகம், அதாவது இது குழந்தை கிருஷ்ணர், பாதாள அஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய கல்லில் செதுக்கப்பட்ட சிலை. இந்த ஆலயத்தில் பல்வேறு சடங்குகள் மற்றும் வழிபாடுகள், பிரசாதங்கள்லாம் வழங்கப்படுது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மஞ்சாடி குரு வழிபாடு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு தோன்றிய வரலாறை இப்போ பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு வயதான பெண்மணி இருந்தாங்க. அவங்க ஊர் குருவாயூர்லேருந்து ரொம்ப தொலைவில் இருந்தது. ஆனால் அவங்களுக்கு குழந்தை கண்ணனை தரிசிக்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. அந்த மாதிரி கண்ணனை தரிசிக்கும்போது வெறும் கையோடு போகக்கூடாது இல்லையா, ஏதாவது காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அவங்க ஒரு ஏழை பெண்மணின்றதால அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குண்டுமணி மரத்துலேருந்து விழக்கூடிய அந்த குண்டுமணிகளை சேகரிச்சுக்கிட்டு வர்றாரு. ரொம்ப நாளாக அந்த மாதிரி சேகரம் பண்ணி அந்த குண்டுமணிகள் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு நாள் கண்ணனை தரிசிக்கிறதுக்காக கோவிலை நோக்கி நடக்கிறாரு. அவர்கிட்ட போதிய பணம் இல்லாததால் கிட்டத்தட்ட 41 நாள் நடந்தே கோயில் சன்னதியை அடைகிறாங்க. அந்த வயதான பெண்மணி கோவிலில் வந்து சேர்ந்த நேரம் கோயிலில் ஒரே பரபரப்பாக இருக்குது. அன்னைக்கு ஒரு அரசர் ஒருத்தர் கோயிலுக்கு காணிக்கையாக யானை ஒன்றை கொடுக்கறதுக்காக தன்னோட பரிவாரங்களோட வருகை தர்றாரு. இந்த வயதான பெண்மணி மெதுவாக நடந்து சன்னதியை நோக்கி போகிறாங்க. மன்னர் வர்றதால சன்னதியை நோக்கி வரக்கூடிய கூட்டங்களை ஒழுங்குபடுத்துகிற பணியில் வேலையாட்கள் ஈடுபட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க அந்த ஒழுங்குபடுத்துகிற பணியை செய்யும்போது கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிறாங்க இந்த வயதான பெண்மணி. வேலையாட்களால் வயதான பெண்மணி கீழே விழுந்துடுறாரு, தள்ளி விடுறதுல கீழே விழுந்துடுறாங்க. அதில் அவங்க கீழே விழுந்ததால் அவங்க சேகரித்து எடுத்துகிட்டு வந்திருந்த குண்டுமணி எல்லாம் கீழே கொட்டி சிதறி போயிடுது. குண்டுமணிகள் சிதறி போன அந்த நேரத்தில் தான் அரசர் காணிக்கையாக கொடுக்க வந்த யானைக்கு திடீர்னு மதம் பிடிச்சி போயிடுது. மதம் பிடிச்ச யானை அங்கே இங்கேயும் ஓடி கோயில் உடைமைகளை எல்லாம் நாசப்படுத்த ஆரம்பிச்சுது. அரசனும் அவங்க வேலையாட்களும் எவ்வளவோ யானையை கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சும் அவங்களால அது முடியலை. மன்னர் கலங்கி போகிறாரு. உடனே குருவாயூரப்பன்ட்டே போய் பிரசன்னம் கேட்குறாங்க. அப்போது கர்ப்ப கிரகத்துலேருந்து ஒரு அசரீரி கேட்குது, நீங்கள் என்னோடய பக்தியை அவமானப்படுத்திட்டீங்க, என் பக்தை அன்பாக எடுத்துகிட்டு வந்த குண்டுமணிகள் எனக்கு வேணும் அப்படின்னு அசரீரி கேட்குது. உடனே அங்கே இருந்த எல்லாருமே கீழே சிதறி கிடந்த குண்டுமணிகளை பொறுக்கி எடுத்து அந்த வயதான பெண்மணிகிட்ட கொடுத்து மன்னிப்பு கேட்குறாங்க. அவளை சகல மரியாதையோட சன்னதிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த வயதான பெண்மணி குண்டுமணிகளை எடுத்துகிட்டு போய் குழந்தை கண்ணனோட பாதத்தில் வச்சு பூஜை செய்கிறாங்க. அது வரைக்கும் ஆர்ப்பாட்டம் செஞ்சிட்டு இருந்த அந்த யானை, மதம் பிடிச்ச யானை அடங்கி போயிடுது.
இன்றைக்கும் கூட அந்த அரசரோட நினைவாக குருவாயூரப்பன் கோயிலில் யானைகளை தானமாக வழங்குறது வழக்கமாக இருக்குது. அதே போல் அந்த வயதான மூதாட்டியோட நினைவாக பெரிய உருளியில் குண்டுமணிகளை கொட்டு வச்சு குண்டுமணி வழிபாடு செய்கிறதும் வழக்கமாக இருக்குது. இந்த மாஞ்சாடி விதைகள், அதாவது தமிழில் இதை குண்டுமணி விதைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து குருவாயூர் கோயிலில் ஒரு பெரிய உருளியில் நிரப்பி வச்சுருப்பாங்க. இந்த உருளியில் இருக்கிற குண்டுமணிகளை கையில் அள்ளி நம் மனதில் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனமுருகி வேண்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அதில் கையை அலைஞ்சிட்டு அதில் திருப்பி அந்த குண்டுமணிகளை அந்த உருளிலேயே போட்டுடணும். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுறவங்க, அந்த தீராத நோய் இருக்கிறவங்க, பல நீண்ட நாள் பிரச்சனைகளில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வாங்க. இந்த குண்டுமணி வழிபாடு செய்யும்போது குழந்தை இல்லாத தம்பதியருக்கு அந்த கண்ணனே குழந்தையாக அவதரிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. தூய்மையான அன்போட அந்த வயதான மூதாட்டி கொடுத்த இந்த குண்டுமணியை பகவான் ஏற்றுக்கிட்டாரு. அதிலிருந்து தான் அந்த வயதான மூதாட்டி நினைவாக இந்த வழிபாடு அங்கே சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.